எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சுரக்காய் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்களா? ஒரு ப அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் ஒரு சட்டியை வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இது பொரிஞ்சதும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த வெங்காயம் வதங்க தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அது சாஃப்டாக வேகிற வரைக்கும் ஒரு ஆஃப் சுரக்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரத்தில் சுடுதண்ணி காய வச்சுக்கோங்க. அது காயிட்டும். இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெட்டி வச்சுருக்க சுரக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுரக்காயிலேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணி லைட்டாக ட்ரை ஆகிற வரைக்கும் மூடி போட்டு குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நான் நெத்திலி கருவாடு இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த கருவாடு வேணுமோ அந்த கருவாடு எடுத்துக்கோங்க. அந்த சுடுதண்ணியில் அந்த கருவாட்டை போட்டு கொஞ்ச நேரம் ஊறுற வரைக்கும் விட்டுருங்க. இந்த சுரக்காய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு, நல்லா சாஃப்டாகிடுச்சு. இதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்படல, அதனால் நான் சேர்க்கல. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விடுங்க. அதுக்கப்புறமா கருவாட்டை நல்லா ஒரு கத்தி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சுரக்காய் நல்லா கொதித்து வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது புளி அந்த காயோட நல்லா வேகட்டும். அது வேகிற வரைக்கும் மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இது நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு மத்து வச்சு நல்லா மைய நல்லா கடைஞ்சிக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறமா க்ளீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாடை இப்போ நம்ம அது மேலே சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி எல்லாத்தையும் ட்ரை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க.
இட்லி இருக்கா?
இப்போது ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகுற வரைக்கும் வேக விடுங்க.
காஞ்சி போன இட்லியா? என்னடா இட்லி என்னடா இட்லி குண்டான ஒன்று.
இப்போது நம்மளுடைய சுரக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் போட்டு
White rice.
இந்த குழம்பு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி உங்கள் குழந்தைங்க கையில் கொடுங்க. சுரக்காய் வேணான்னு சொல்கிற குழந்தைங்க கூட விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கமாக சாப்பிட்ற சாப்பாட்டை விட ஒரு கைப்பிடி சாப்பாடு அதிகமாகவே சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.